சர்வேசே சர்வசக்தின் சமன்விதே. எல்லாரும் சந்தோஷமா கொண்டு வாங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஜெர்மனியில் காம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கின்றேன். அந்த காமாட்சி அம்மன் கோயிலால் ஆண்டுதோறும், அதாவது வருடந்தோறும் சித்திரை வருடப்பிறப்பு ஒட்டி கலாச்சார நிகழ்வு, கலாச்சார விழா கொண்டாடப்படுகின்றது. அது இன்று இருபதாம் தேதி நாலாம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று சனிக்கிழமை இங்கு நாலு மணிக்கு ஆரம்பமாக இருக்கின்றது. இப்பொழுது வந்திருக்கின்றோம். இனி அந்த கோளுக்கு, அதாவது காமாட்சி அம்பாள் கோயிலுக்கு உள்ள கலாச்சார அந்த மண்டப அந்த கோளில் தான் நடக்க இருக்கின்றது. ஜெர்மனியில் உள்ள பல தரப்பட்ட இடங்களிலும் இருந்து இங்கே வந்து வருகை தர இருக்கிறார்கள். இங்கு பிறந்து வளர்ந்த தமிழ் மக்கள் அனைவருமே இங்கே கலை கலைகள் கற்றிருக்கின்றார்கள். எல்லாவித கலைகளுமே கற்றிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து கூடி இங்கே தாங்கள் கற்றதையே இன்று இன்றைய விழாவில் உங்களுக்கு காண தர இருக்கின்றார்கள். உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகின்றேன். இந்த கலாச்சார விழாவுக்கு இந்த இதுதான் கோல். கோலுக்கு உள்ள டவுனே இந்த வாசல்ல பிள்ளையார் சிலை வச்சிருக்கு பாருங்க. என்ன பெரிய சிலை வச்சு மாலையெல்லாம் போட்டு வடிவையெல்லாம் வச்சிருக்குது. அதோட முன்னுக்கு வந்தவர்களை வரவேற்கிறதுக்காக நிறகுடம் எல்லாம் வச்சு இதில் திருநூறு, சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சிருக்கு. வந்தவர்கள் ஒவ்வொருத்தருமே இதை திருநூறு அணிந்து பொட்டு வைத்து விட்டு இதை உள்ளே செல்வார்கள். கோல் நல்ல பெரிய கோலாக இருக்கின்றது. நிறைய மக்கள் கூடியிருந்து பார்க்கக்கூடிய கோலாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் தொடர்ந்து அதை பார்க்கலாம். மேலும் ஆலய குருக்கள் தலைமையின் கீழ் வரவேற்பு நுழைவாயிலிருந்து மண்டபம் முதல் கொண்டு எல்லாமே சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன.
எல்லாம் வல்ல அம்பிகையருடைய அருளும் குருவினுடைய ஆசியும் சகல பக்த பெருமக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய இந்த நன்னாளிலே எங்களுடைய ஆலயத்தின் சார்பாக, காமாட்சியம்மன் கோவில் ஆலயத்தின் சார்பாக கலாச்சார நிகழ்வு ஆண்டுதோறும் நிகழ்ந்து வருவது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இந்த ஆண்டு விழாவானது எங்களுடைய குழந்தைகளை ஊக்குவிக்கும் முகமாக ஃப்ரீ ஸ்டேஜ் கொடுத்து அவர்கள் எல்லாம் இங்கே வரப்பண்ணி அவர்களுடைய ஆசிரியர்கள் அத்தோடு பெற்றோர்கள் உட்பட அனைவரும் இங்கே வருகை தந்து தங்களுடைய குழந்தைகளை மேடையிலே உட்கார வைத்து பாட வைத்து ரசிப்பதோடு அவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆண்டுதோறும் நிகழ்த்தி வருகின்றோம். இது சுமார் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அடியினால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இன்று சுமார் பதிமூன்று வருடங்கள் ஆகின்றன கிட்டத்தட்ட. இந்த நிகழ்விலே பலவிதமான நிகழ்வுகள் இங்கே நிகழ்வு வர இருக்கின்றன. அத்தோடு இந்த நிகழ்வுக்காக நாங்கள் பிராய்த்தியோகமான எந்த விதமான அழைப்புதல்களையும் யாருக்கும் அனுப்புவதில்லை. நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் தந்து இந்த விழாவை ஊக்குவிப்பது அவர்களுக்கு ஒரு நன்றி நாங்கள் கூற வேண்டும், பிள்ளைகளுக்கு நன்றி கூற வேண்டும். இந்த விழாவிலே அடுத்த ஆண்டுகளையும் யாராவது கலந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை நகர்த்தி செல்கின்ற யூடியூப் சேனல் மதி அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்றியையும் ஆசையையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரோக்கியம் தனசம்பதாம் சர்வசத்ரு விநாசாய தீபக்ஷோதிர்நமோஸ்துதே. சர்வஸ்வரூபி சர்வேசே சர்வசக்தின் சமன்விதே. சரி, எல்லாரும் சந்தோஷமா உள்ளவா?
தில்லன தில்லன தன திரன தீம் தீம் தத்தீம் தீம் தத்தீம் ததிரன தில்லன தீம் தீம் தத்தீம் தீம் தத்தீம் ததி தில்லன தில்லன தன திரன தீம் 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 ததிரன தில்லன தில்லன தன திர தீம் ததிரன தில்லன தில்லன தன திரன.
எமது ஆலய கர்த்தாவின் அதைத் தொடர்ந்து ஆசிரியை இந்துமதி தேவேந்திரன் அவர்கள் ஏற்றுக் கொண்டிருக்கின்றார். இறைவன் வேண்டும் என்று அன்போடு.
ஓம் நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் புத்திரபராசரம் சவ்யாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் மத ஸ்ரீசங்கராச்சார்யாம் பத்மபாதம் ச கஸ்தாமலகம் ச சிஷ்யாம் தம் துரோடகம் வார்த்திககாரம் மன்யாம் அஸ்மத்குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி. ஸ்ரீ.
ध्यानं गणानां त्वा त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदादनो। ॐ महागणपतये नमो नमः।
देवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्म।
पदी दुवीपति शाशदुष्पदी।
வருகவே. ஏழு ஸ்வரங்களில் ஏழு ஸ்வரங்களில் ஜதி சொல்லி ஆடியே.
நின்றோம் வருகவே சபையோரே வருகவே. இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோமே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட அருளும் நாதா ஆக்கும் உன் சக்தி அமுதாகுமே. காக்கும் நல்வரமருளும் ஆக்கும் உன் சக்தி அமுதாகுமே. சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறா சேயான எமக்கு நல் தாய் மாறாத அன்புருவே வருக. சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரங்கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
கிட்ட ஜன கிட்ட ஜன கிட்ட ஜன கிட்ட கிட்ட தகி ஜன கிட்ட ஜன கிட்ட கிட்ட தகி ஜன கிட்ட கிட்ட தகி.
கடல் கிளிய வரும் முருகன் அதியது பெறலாம்.
கடல் கிழிய மலை முறிய வரும் அருள் பெற்று கதியதை பரலாம்.
தக்கிட தகி திக்கிட தகி தக்கொடு தத் தக்கிட தகி தத் தக்கிட தகி
தக்கிட தகி திக்கிட தகி தக்குடு தத்தக்கிட தகி தக்கிட கிட்ட குதி குட கீட்ட தொங்கிட கிட தகி தம் தி தி தாம் தி தி தாம் தி தி தாம். ஆ ஆ.
தாம் கிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட கிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் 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 தகிட்ட தோம் தோம் தீம் தகிட்ட ஜம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் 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 ஜம் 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 தகிட்டணம் தணம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் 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 தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தாம் தக்கிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் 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 தகிட்ட ஜம் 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 தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்டணம் தகிட்ட ததரி ததன தஜனு ததிமி தகும் தரிகிட்ட தக தத்தஜி தத்தண்ண தஜனு ததிமி தகும் தரிகிட்ட தக தத்தரி த தத்தரி தத்தன தச்சனு தை தச்சனு தத்திமி தத்திங்கிண்ணத்தும் தத்திங்கிண்ணத்தும் ததிங்கிண்ணத்தும் ததிங்கிணத்தும் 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 தக்கதிக்கு கிருதக தரிகிட்டோம் தக்கதிக்கு கிருதக தாம் தாம் தகிட்ட ஜம் ஜம் தகிட்டணம் தகிட்ட ஜம் தகிட்டணம் தகிட்ட.
Dalangkutom tadingkinatum ta teyyum ta tattaam கிட தக்கு தத்தையா தெய்யும் த தத்தாம் கிட தக்க தாம் தி தாம் கிட தக்க தெய் த தெய் கிட தக்க தி தாம் தெய் த தெய் தாம் தாம் கிட தக்க தெய் தெய் கிட தக்க தாம் தாம் கிட தக்க தெய் தெய் கிட தக்க கிட தக்க தெய் தெய் கிட தக்க தாம் தாம் கிட தக்க தெய் தெய் கிட தக்க தாம் திதா தரி கிட தக்க தெய் தத்தை தரி கிட தக்க தாம் திதா தரி கிட தக்க தெய் தத்தை தரி கிட தக்க தாம் திதா தரி கிட தக்க தெய் தத்தை தரி கிட தக்க தாம் திதா தரி கிட தக்க தெய் கிட தக்க தாம் தி தாம் கிட தக்க தெய் த தெய் கிட தக தாம் தி தாம் தி த தெய் கிட தக தாம் தாம் கிட தக தெய் தெய் கிட தக தாம் தாம் கிட தக தெய் தெய் கிட தக தாம் தாம் கிட தக தெய் தெய் தாம் கிட தக தெய் தெய் கிட தக கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தரி கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தரி கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தரி கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தரி கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாம் திதா தரி கிட தக தெய் தத்தை தரி கிட தக தாரி தக்கின ட்ரம் தத்தை ரித்தக்கின ட்ரம் தக்க ததிக்கின தோம் தக்க ததிக்கின தோம் தாம் தாம் தக்க தக்க துர்கு தக்க துர்கு தக்க துர்கு தக்க தக்க துர்கு தக்க துர்கு தக்க துர்கு தக்க தக்க துர்கு தக்க துர்கு தக்க தலாங் தக்க தக்க ததிக்கின தோம் தா ஆ தெய்யும் த தத்தாம்.
நாங்கள் இங்கே இந்த கலை நிகழ்வு என்று கலாச்சார கலை நிகழ்வு என்று சொல்றது ஜெர்மனியில் உள்ள கம் காமாட்சி அம்பாள் ஆலயத்துக்கு ஆலயத்தால் நடாத்தப்படுகின்ற இந்த கலாச்சார மண்டபத்திலேயே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு மகேஸ்வர ஐயா அவர்கள் இந்தியாவிலிருந்து கோயம்புத்தூரில் இருந்து வந்திருக்கிறார்.
ம்.
இவர்களை எல்லோருமே கூட பார்த்திருப்பீர்கள். சாத்திரமோ அல்லது இவர் அதுகளை பற்றி ஆன்மீகத்தை பற்றி கூடுதலாக சொல்றது கூடுதலாக யூடியூப்ல இவற்றை இது பார்த்திருப்பீங்கள். எந்தெந்த இதில் இருக்கிறீங்கள் ஐயா, என்ன விஷயங்களை நீங்கள் அந்த யூடியூப் மூலம் எங்களுக்கு சொல்றீங்கன்றது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், நம்ம வந்து இதை ஆரம்பிக்கும் போது காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பித்து காமாட்சி அம்மன் கோயிலில் தான்.
ஆ ஆ ஆ
ஆமாம், அப்போது அது சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகள்லேயும் பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த ஜோதிட சாஸ்திரம், வேதாந்த சாஸ்திரம், யோக சாஸ்திரம் போன்ற பல்வேறு விஷயங்கள் எடுத்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஹம் காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து இன்னைக்கு ஒரு அற்புதமான சொற்பொழிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடச்சிது. அம்பாளுடைய கருணை, உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நல்ல மனுஷாளுடைய ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தினுடைய பேச்சுக்களை இன்றைய தினத்தில் இடம்பெற்றது. நிறையா பேருக்கு அது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும், கலாச்சார நிகழ்ச்சி, அதாவது நம்மளுடைய ஆதாரமே கலாச்சாரம் தான்.
கலாச்சாரம்
நம்மளுடைய நாட்டினுடைய மொழியினுடைய பிரதானமே என்னென்னா கலாச்சாரம் தான். அதை எடுத்து நடத்தக்கூடிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை இசையிலிருந்து ஆரம்பித்து இருக்கும் அனைத்து கலாச்சாரங்களையும் ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த நிகழ்வு வந்து இருந்தது. அது மற்றற்ற மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியாகவும் அமைந்தது. அதுக்கு அம்பாளுடையும் சுவாமிஜியினுடைய ஒரு பெரும் கருணையினால நடைபெற்ற ஒரு அற்புதமான விசேஷம்.
உண்மையில உங்களுடைய பேச்செல்லாம் கேட்டுதான் மிகவும் எல்லோருமே இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் பார்ப்பார்கள். ஏன்னு சொன்னால் கொரோனா தொடங்கின காலத்தில் ரெண்டு மூன்று வருஷமாக அது ஒழுங்காக எல்லோரும் வந்து பார்க்கக்கூடிய பார்த்து நிகழ்ச்சி தரக்கூடிய மாதிரி அமையலை. அதுக்கப்புறம் இந்த வருஷம் இந்த வருஷம் திரும்ப அப்படி நடக்கல உண்மையில மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இது ஆரம்பிக்கல நாங்கள் வெளியில தான் டென்ட் அடித்து அப்படித்தான் இருந்தோம். இந்த குளிர்காத்துக்கு, அதாவது சித்திரை வருஷப்பிறப்பு வந்ததை ஒட்டித்தான் இந்த கலாச்சார விழாவை கொண்டாடுவோம். அப்போது டென்ட் அடித்து அங்காளி தண்டு போது குளிருக்குள் உண்மையிலே கஷ்டப்படுவோம். ஒரு வந்தவர்கள் ப்ரோக்ராம் முடிச்ச உடனே ஓடுவதும் அப்படி இருந்தார்கள். இப்போ இது மண்டபத்துக்குள் நடக்கும்போது அது அவர்களுக்கு இன்னுமே இருந்து பார்க்கிறார்கள், போக வேணும் என்று தோன்றவில்லை அவ்வளவு. அதாவது வாமாக இருக்கின்றபடியினால இங்கே குளிர் இல்லாமல் இருக்கிறபடியினால வெளியில் எவ்வளவு மழை இருந்தும் இதை சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கும் உண்மையில் நான் இறைவனுக்கு தான் நன்றியை சொல்ல வேண்டும். உண்மையிலே மிகவும் சந்தோஷம். திரும்பவும் மகேஸ்வர ஐயா ஜூன் மாதம் இந்த hammkovil காமாட்சி அம்பாள் திருவிழாவுக்கு திரும்பவும் வருவார். அப்போதும் நாங்கள் இவருடன் பேசலாம், நீங்களும் வந்து கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், பேசலாம் என்று சொல்லிக்கொண்டு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, நமஸ்காரம். உங்களுக்கும் இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை எடுத்து பேசுறதுல ஒரு பெரிய ஆர்வம் கொண்டு இதை நம்ம பண்ணதில் ரொம்ப நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் ஐயா. நமஸ்காரம்.
మ ప ని స స ని ప మ రి స రి మ ప ని రి స రి స ని ప మ రి మ ప ని స స ని ప మ రి స రి మ ప ని స రి స ని ప మ ప ని స ని ప మ రి స ని స ని స రి ని స రి ప ని స రి మ ప ని స రి రి మ ప ని స రి ని రి ఎల్.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கையளிக்கப்பட்ட பொறுப்பு என்ன இன்றைக்கு
இன்றைக்கு கையளிக்கப்பட்ட பொறுப்பு மண்டபத்தை நாங்கள் அஹ், அலங்காரம் பண்ணணும்.
ஒழுங்கு பண்ணி விடுறது, வாசல்
ஓ, முன்னுக்கு மண்டபம் இந்த வாயில் வாயில் அலங்காரம். அ- அதை விட சின்ன ஐயா சொ- ஐ- குருக்கள் ஐயா சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை மேற்பார்வை பார்வை இந்த இந்த இதையும் பொறுப்படுத்தி கொண்டு ஓ அது ஆலயம் தானே.
மேற்பார்வை, கடையொண்டு போட்டு அதை கவனிப்பீங்கள். ஆலயத்துக்கு.
அது வழமையாகவே எங்கள் ரெண்டு பேருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தானே அதுக்கு பொறுப்பு. அங்கே அங்கே கோயிலுக்கு எடுத்துக்கொண்டாலும்
ஆமாம் ஆமாம். ஆ, என்ன விசேஷம் நடந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்து கொள்ளுவீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் முக்கியமாக அந்த இடத்துல நிற்போம்.
ஆ ஓகே.
அது பெரிய அம்பாளுக்கு சேவகம் செய்கிறது மாதிரியே இதுவும் ஒரு சந்தோஷமான ஒரு
ஆமாம், பொறுப்பு இது நாளைக்கும் இந்த இது இருக்கும் அப்படியே.
இருக்கும் இருக்கும்.
ஆமாம். ம்.
ஆனால் என்ன, இதை விட சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எங்களுடைய புலம்பெயர்ந்து நாங்கள் இங்கே வந்தாலும் எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு நாங்கள் மறக்கவில்லை.
ஆ
எங்களுடைய குழந்தைகள் அழகாக நடனமாகட்டும் இசை கச்சேரிகளாகட்டும் நிறைய பிள்ளை
குழந்தைகள் ம் நிறைய பிள்ளைகள் என்ன எவ்வளோ ஆர்வம் வளர்ந்திருந்தாலும் அந்த பிள்ளைகள் வந்து செய்வி நான் விரும்பி உண்மையில போற்றத்தக்கது உண்மையில.
வந்து செய்யணும் வந்து செய்யணும். இதுக்கு நாங்கள் போற்ற வேணும் பிள்ளைகளை.
ஏ ஆமாம், உண்மைதான்.
அஹ் அதாவது எங்களுடைய கலாச்சாரம் அழியாது என்ற ஒரு நம்பிக்கை இப்போ வருகிறது.
ம்.
இனி வளர்ந்து வர்ற குழந்தைகள் எங்களுடைய ஆலயத்தை கூட பராமரிப்பார்கள் எங்களுக்கு பிறகு.
பிறகு உண்மைதானே
எங்களோட ஜென்ரேஷன் முடிஞ்சு கொண்டு வரும்போது அவர்கள் அந்த ஆலயத்தை ப- ப- பராமரிப்பாங்க.
பராமரிப்பாங்க. மற்றது இன்றைக்கு பல சிட்டிகள்லேயும் இருந்து வந்திருக்கணும் என்ன, கூடுதலாக எல்லாரும் வந்திருக்கணும்
ம் எல்லா ஊர்கள்லேருந்து வந்திருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சங்கீத ஆசிரியர்கள், நடன ஆசிரியர்கள், அவர்களை பாராட்ட வேண்டும்.
இருக்கின்றார்கள். உண்மைதான், நடனாசி உண்மைதான்.
அவர்கள்
அவர்கள் இதை கண்டு ஒழுங்கு பண்ணி எல்லாம் கூட்டி கொண்டு வந்து உண்மையில
ஒழுங்கு செய்து வந்திருக்கிறார்கள். அது ஒரு மிக சந்தோஷமான ஒரு விடயம். இதை நாங்கள் எதிர்பார்க்க இல்லை.
ம் உண்மைதான்.
ஏனென்றால் அஹ், இதை தொடங்கும் போது ஒரு இது இருந்தது, இப்படி இது சரி வருமா, இந்த நிகழ்வு குழந்தைகள் எல்லாம் வருவார்களா, அஹ், மேடை கூச்சம் சில பிள்ளைகளுக்கு.
ம் வருவார்களா
ஆனால் அது ஒன்றும் இல்லை. இப்போ பார்க்க போனால் வர வர முன்னேறி கொண்டு போ.
அது ஒன்றும் இல்லை. ஏன்னா கூட இப்போ அதான் கலை இப்படி புலம்பெயர்ந்து வந்தாலும் அதாவது எங்க அந்த கலை சம்பந்தப்பட்ட எல்லாமே எல்லாரும் படித்திருக்கிறார்கள்.
ஓ வீட்டுக்கு வீடு எல்லாரும் பிள்ளை கிட்டத்தட்ட இப்போ இது பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த கலாச்சார நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு.
வீட்டுக்கு வீடு எல்லா பிள்ளைகளுமே படித்திருக்கின்றார்கள். உண்மைதான். ஆமாம், ஐயா சொல்லியிருந்தார் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து நடக்குதுன்னு சொல்லி.
ஓ நடக்கிறது.
உண்மைதானே?
மிக மிக சந்தோஷம். இன்னும் மென்மேலும் அடுத்தடுத்த வருடங்கள் இன்னும் கூட கூடி குழந்தைகள் வர வேணும்.
வர வேணும், உண்மைதான்.
அது எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது என்னென்னு சொல்கிறது, நாங்கள் இப்போ ஊரில் போய் ஒரு நடன நிகழ்வை பார்க்குறோன்னா இங்கே நாங்கள் ஒரு மாதம் தான் போய் நிற்போம், அங்கே நெடுக பார்க்க முடியாது.
ஆமாம், முடியாது.
ஆனால் ஒரு சில ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே நெடுக நடனங்கள் இசை கச்சேரிகள் நடந்து கொண்டிருக்கும் போது சந்தோஷமாக ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குது.
பொழுது இப்ப நாங்க வந்த காலம் வந்த பிள்ளைகள் பிறந்து இங்க வளர்ந்து அவர்களே ஆசிரியர்களாகி விட்டார்கள்.
ஓ ஆசிரியராக ஓ அதே போல் அவர்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது நடனம் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள்.
பார்த்திருப்பீங்கள் இப்ப டான்ஸ்ல எல்லாம் நடனத்துல. ஓ, நடனம் ஆடுகிறார்கள்.
சின்ன சின்ன குட்டிகள் பார்க்க நல்ல சந்தோஷமா இருக்கு
உண்மைதான். குட்டிகள் சந்தோஷமா இருக்கின்ற பரவலாக இப்ப இங்க மட்டும் இல்லை, இப்ப முன்சரை எடுத்துக்கொண்டாலோ அல்லது பரவலாகவே எல்லா இடத்துலையும் ஜெர்மனியில பார்த்து கொண்டால் எல்லாமே பிள்ளைகள் ஏதோ ஒரு கலைத்துறையில ஆசிரியராகி கொண்டு இங்கத்தே பாசையையும் படிச்சு கொண்டு இங்கத்தே இதையும் வேலை பார்க்கிறார்கள்.
செய்கிறார். ஓ வேலை பார்க்கிறார்.
இனி இல்லையன்ற ஒரு கெட்டித்தனம் மட்டும் தான் சொல்ல வேணும் இந்த பிள்ளைகள். அதுக்கு அம்மா
சரியான சந்தோஷம். அதுலேயும் முதலாக எங்களுடைய குருவுக்கு நாங்கள் தலை வணங்கி அவருக்கு நன்றி சொல்லணும். அதாவது எங்களுடைய பாஸ்கர குருக்கள் ஐயாவுக்கு.
ம் உண்மைதான்.
அவர் இங்கே இந்த நாட்டுக்கு வந்து இந்த ஆலயத்தை அமைத்து அதே போல் எங்களுடைய கலாச்சார பண்பாடு, தமிழ் முக்கியமாக பிள்ளைகள் தமிழ் படிக்க வேணும், தமிழில் பேச வேண்டும், ஆலயத்தில் தேவாரம் பாட வேண்டும் என்று பல முயற்சிகள்.
ஓ பிள்ளை
அவருடைய முயற்சி மிக மிக வெற்றி அடைஞ்சு கொண்டிருக்கிறது.
செய்திருக்கிறார்கள். உண்மைதான், உண்மைதான்.
நீங்களே சிற்ற குருக்கள் ஐயா பாஸ்கர குருக்கள் ஐயாவுக்கு மிக மிக நாங்கள் நன்றி சொல்லணும்.
ம்
இந்த ஆலயத்தை அமைத்து அதுக்கு பிறகு இந்த கலாச்சார மண்டபம், இந்த கலாச்சார மண்டபத்தை அமைக்கும் போதே அவருடைய மனதில் எழுந்த ஆசை குழந்தைகளை எங்களுடைய
எங்களோட கலாச்சாரம் பண்பாடு தொடர்ந்து வளர்ந்து கொண்டு போ வளர வேண்டும், கொண்டு எடுத்து செல்ல வேண்டும் அடுத்தடுத்த பரம்பரைகளுக்கு.
பண்பாடுகள் தொடர்ந்து வளர வேண்டும் என்று இந்த இசை நிகழ்வு செல்ல வேண்டும் என்று அவருடைய அந்த முயற்சி மிக மிக வெற்றி.
ஆ ஆ
அது எங்களுக்கு இன்னும் ஒரு பெருமையாக இருக்கின்றது.
உண்மைதான்,
ஏனென்றால் அதாவது இந்த யூரோப்பாவிலே மிகப்பெரிய ஆலயம் என்ற ஒரு பெருமை.
உண்மைதான். ஆ எல்லாரும் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் ஆ கம் காமாட்சி அம்மாளண்டோன்னு ஒருக்கா வந்து பார்க்க டூரிஸ்டாக வந்து பார்க்க நிற்கணும் எல்லாரும்.
அதுக்கு பிறகு வந்து காமாட்சி அம்மன் உங்களுக்கே தெரியும். தேர் ஓ தேர் உற்சவம் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் இலங்கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஊருக்கு போனோமான்ற உணர்வு எங்களுக்கு வரும்.
உண்மைதான், உண்மைதான்.
வரும். அம்பாள் அந்த தேரேறி வருகின்ற அழகு இருக்கின்றனவா சொல்லி வேலை இல்லை. ஆயிரம் கண் வேணும் அவளோட அழகை பார்க்கறதுக்கு. அதே போல் கிருஷ்ணரை பார்த்தீங்கள், முன்னுக்கு கண்ணன் எவ்வளோ அழகான ஒரு கண்ணனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். அந்த கண்ணனை அது பார்த்தா இப்போ நரசிம்மர், நரசிம்மர் ஆலயம்.
ஆ நரசிம்மர் வந்திருக்குது.
வருங்காலத்தில் ஐயா சொல்லி கொண்டு இருக்கிறார், ஏதோ நூற்றி எட்டு சிவலிங்கம் அமைக்கிற ஒரு ஆசையும் அவருக்கு இருக்குது. அதுவும் அமைஞ்சிட்டுதென்றால் கொடுத்து வச்ச நாங்கள்
சந்தோஷம். எல்லாம் இங்க இருக்கிறபடியினால் ஊரை மாதிரி வாழலாம், சந்தோஷமா. உண்மைதான், வாழலாம்.
சந்தோஷமாக வாழலாம்.
நாங்க
இன்னும் எதிர்பார்க்கிறோம் நாங்கள். ஏனென்றால் முற்பிறப்பில் நாங்கள் செய்த ஒரு புண்ணியம் இந்த தொண்டு செய்கிறது ஆலயம் எல்லாருக்கும் அந்த தொண்டு கிடைக்காது.
உண்மைதான். ஆ ஆ ஆமா.
எல்லாருக்கும் அந்த தொண்டு கிடைக்கிறது கஷ்டம். அது நாங்கள் செய்த புண்ணியங்கள், தாய் தகப்பன் செய்த புண்ணியம், நாங்கள் ஏதோ சின்ன ஒரு புண்ணியம் செய்தால் அம்பாளுக்கு தொண்டு செய்கிறோம்.
கஷ்டம்.
ஆனால் அந்த தொண்டு செய்யும் போதும் போட்டி பொறாண்மைகள் இருக்கக்கூடாது. நீ பெருசு, நான் பெருசு, இந்த இடத்துல எல்லாரும் ஒரு ஆட்கள். இந்த ஆலயத்தை பொறுத்த மட்டும் எல்லாரும் தொண்டர்கள்ண்டா எல்லாரும் ஒரு ஆட்கள்.
உண்மைதான். மற்றது ஒன்றே தட்டி பறிக்கணும் என்று ஆசைப்படக்கூடாது.
தட்டி பறிக்கக்கூடாது. அந்தந்த ஆட்களுக்கு என்னென்ன இடமோ அதை அம்பாள் கொடுத்துருக்குறா. நீ இந்த இடம், நீ இந்த இடம் என்று. அதை விட்டுட்டு நான் பெருசு, நீ பெருசு, நான் செய்கிறது தான் பெருசு, அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. எல்லாரும் அவருக்கு தான் தொண்டு செய்கிறோம் இங்கே. என்ன அதை நாங்கள் மனசில் முதல்ல எடுத்துக்கொள்ளணும். எனக்கு அது உண்மையா ஆறு வய நான் சொன்னேனே, ஆறு வயதில் வந்த தொண்டு இன்றைக்கு இத்தனை வருஷம், இன்றைக்கு இத்தனை வருஷம் அது அவ கொடுத்த வரம், அம்பாள் கொடுத்த வரம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இப்ப கூட செய்து கொண்டிருக்கிறீங்க.
நீங்களும் இப்போ இணைஞ்சிருக்கிறீங்கள். ஒரு எங்களோட ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு சைவ சமய தொண்டுன்னு சொல்லலாம்.
உண்மைதான்.
அதில் நீங்களும் எங்களோட இணைஞ்சு வடிவாக செய்து கொண்டு போங்க. வரவேற்றுக் கொள்கிறோம் உங்களை இருக்கிறோம் அந்த தேருக்கு.
நன்றி. ஆ ஆமா.
இந்த அதாவது வேலை பளு, இவ்வளவு வேலை பளு இருக்கும் போதும் நீங்கள் என்னை இந்த இடத்தில் வந்து செவ்வி கண்டதுக்கு மிக மிக நன்றி.
கூட வேலைப்பட கூட இருக்கும். நன்றி நன்றி நன்றி. இத்தோட காணொலியை முடி முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.